Hi friends, welcome to Sam Sasi channel. Good morning Dinesh to Deena. ஹாய்ங்க. Good morning, good morning, good மார்னிங்ப்பா. அத்தக்காரு இன்னைக்கு லைவ் நீங்கள் வந்து இருக்கீங்க, லைவ் இங்கே வந்திருக்கீங்க இன்னைக்கா? தினமும் மார்னிங் வருவேன், நீ தான் வரமாட்ட. One flying kiss me? No. Love you, love யூப்பா, love யூப்பா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கக்கா? சாப்பிட்லப்பா, இனிமே தான் சாப்பிட்ணும். டுடே எந்த பிளேஸ் இது? நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற முனியப்பன் கோவில்ப்பா. நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற முனியப்பன் கோயிலுக்கு வந்தேன். அப்படியே இங்கே கொஞ்சம் காற்றெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஏரிக்கரை ஓரம் அப்படியே சைலண்ட்டாக உக்காந்துட்டேன். எப்படி? என்ன சாப்பிட்ட சீனி? என்ன சாப்பிட்டேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டுடே மல்லிகைப்பூ வாங்கல சீனி. சாயந்தரம் வரும்போது வச்சுட்டு வரேன் மல்லிகைப்பூ. ஓகே. சரியா? நிறைய முடியெல்லாம் கொட்டி போய் இங்கே பாரு சீனி, சொட்டையே தெரியுது. தண்ணி மாற்றி மாற்றி குளிச்சு குளிச்சு சொட்டையாகி போச்சு. போகிற போக்க பார்த்தா நான் தான் ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகணும் மாட்டேங்குது. திருபாலா திரு, ஹாய்ப்பா. ஹாய் சசி, ஹாய்ப்பா. ரேவதி அக்கா சொல்லுங்க, டீ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டா ரேவதி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை. இப்போ பால் தான் சீனி பாண்டி வாங்க சொல்லியிருக்கான். காலையில் வாங்க முடியல, காலையில் நேரத்துலேயே வந்துட்டேன். நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கிடுவேன். என்ன சாப்பாடு அக்கா? சாப்பிடணும்டா, இனிமே தான். சாப்பிட்டாச்சா? இல்லைடா, இனிமே சாப்பிடணும். Hello, okay, no Malayalam, only Telugu, Tamil, only Tamil. ஹாய்ப்பா. யாருன்னே தெரியல. ப்ரொஃபஷ்னல் பப்பீர்ஸா? ஹாய்ப்பா. டக்கு டக்குன்னு வாங்க செல்ல குட்டிகளா. ஹாய் செல்லம். ஹாய்ப்பா. அகிலன், hi sister, how are you? Good morning. Name and native place. என்னோட பேர் பார்த்தீங்கன்னா சம்பிரதி சசி. என்னோட நேட்டிவ் பிளேஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ப்பா. ஸ்னேக்குள்ள பூந்துட போகுது. ஸ்னேக்கா பார்த்து உன்னை வந்து குத்திர போகுது போட. ஹாய்ப்பா. ஹாய்க்கா. எம் திருப்பூர் சிஸ்டர். ஹாய்ப்பா. Hi Sasi. Rajinikanth hi hi. சாப்பிட்டியா? சாப்பிடல அகிலன். அசோக் ஹயூ hi. Your name Samprithi Sasi. முட்டைக்கண்ணு மொழி அழகு. ஏ, தீண்டி வந்த என் மனசை உரிச்ச சொல்ல அதுல அமுக்கிற. ஓ பாட்டா சீனி? சரி, சாப்பிட்டியா? சாப்பிடலப்பா. ஹாய்ப்பா. ஹாய் லுக் ஓகே. ஹாய்ப்பா. உன் வாய் என் கோணைய போகுதா? சரி, நேராக போவோம். ஹாய் அக்கா, எங்கே இருக்க? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. முத்துவேலு தம்பி சாப்பிட்டேன்டா. இங்கே தான் முனியப்பன் கோயில், பழதேரி முனியப்பன் கோயிலான இருக்கேன்டா. நந்தகுமார் குமார், காமாட்சியோ மீனாட்சியோ அபிராமியோ சிவகாமியோ அம்மை அம்பிகை என்றொரு கன்னிகை இங்கு ஒரு உருவம் எடுத்து வந்ததால் மகாலட்சுமியே. ஹாய்ப்பா. ஹாய். நைட்டு என்ன நினச்சி தூக்கம் வரலையா? சரி, நான் லைக் போட்டு இருக்கேன். காலை வணக்கம், நான் இளங்கோ. ஓகேப்பா. ஹாய்க்கா. வணக்கம் நட்பே. வணக்கம் சசி அம்மா. உங்க சன் ராஜேந்தர் வந்துட்டேன் சசி அம்மா. ஹாய் ராஜேந்தர், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நன்றி, மீண்டும் வருகிறேன். ஓகே, நல்லா இருக்கேன், மீண்டும் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. சாரிக்கா. சாரிக்கா. எதுக்குப்பா முத்துவேலு? சரிக்காவா? சரி சரி.
நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர். பக்தி பரவசம். ஓகே, ஹாய்ப்பா. ஹாய் அக்கா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன்ப்பா. வந்துட்டேன் செல்ல குட்டிகளா, வந்துட்டேன். வீட்டில் இருக்கேன்க்கா, கீழே வந்துட்டேக்கா. அப்படியா, கீழே வந்திருக்கியா? சரி, வேலைக்கு போகலையா? அக்கா சினிமா போகலாமா? பெயர் என்ன? தொப்பல் காட்டுங்குவீங்களா? ஹாய்க்கா. பூ வைக்கலையா? பூ வைக்கலப்பா, வைக்கணும். வேலை இல்லையாடா தம்பி முத்துவேல? முத்து என்னை நான் தொலைத்து விட்டேன். அப்படியா? எந்த கடவுள் தரிசனம்? முனியன் கோவில் தரிசனம். ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. உங்களை பார்த்தோன்னு ஒரு நிமிடம் என்னை தொலைத்து விட்டேன். சரி, ஏன் தொலைத்தாய்? கிடைத்து விட்டாயா? கிடைக்கவில்லையா? என்ன கோவில் அக்கா போயிட்டு வந்த? முனியப்பன் கோவில். ஹாய் பியூட்டி. ஹாய்ப்பா. குட் ஈவினிங். ஹாய்ப்பா. லிப்ஸ் செம்ம அக்கா, ரொம்ப சூப்பர். தேங்க்யூப்பா. நகம் கிடைக்கலப்பா. நகத்தை கடிச்ச சதை வந்து வலிக்குது, அதனால். சசியம்மா, உங்கள் சன் ராஜேந்திர பற்றி நிறைய பேர் தேவையில்லாமல் நிறைய bad words and bad comments வாட்ஸ்அப்பில் போடுறாங்க சசியம்மா. அப்படியா? என்ன தான் பண்ணுறது? ஹாய் செல்லம், எப்படி இருக்க? அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நீ அமைதியாக போ. நட்பே, உங்கள் பெயர் என்ன? என்னோட பேர் பார்த்தீங்கன்னா சம்பிருத்தி சசி. சம்சா ரெட்டின்னு சொல்லிடாதீங்க, சம்பிருத்தி சசி. எப்படிங்க இவ்வளோ அழகாக இருக்கீங்க? நீங்கள் அப்படி சொல்லி சொல்லியே தாங்க என்ன அழகெல்லாம் கருப்பாகி போயிட்டேன். மூஞ்சி ஃபுல்லாக பிம்பிள் பிம்பிளாக வருது. எப்படி பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸ் அங்கே பாருங்கள் நிறையா. ஹாய் அக்கா, என்னைய எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க அக்கா. 8th standard படிக்கிறேன்.
சொல்கிறாங்க. குட்டி பையன்தான் அக்கா. குட்டி பையனுக்கு செல்லு கொடுத்துட்டாங்களா? அழகுக்கே அழகு நீங்கள் தான். ஹாய், காலை வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு. என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பெயர் என்ன? என் பெயர் பூமாரி. சொல்லுங்கள் மேடம். ஹாய் சொல்லுங்கள். எப்படி? ஹாய். செம்ம லிப்ஸ் இருக்கா அக்கா. நீங்கள் கோயம்புத்தூர். அழகுக்கே அழகு அழகு நீங்கள் தான். உங்கள் தான். நான் என்ன சொல்கிறேன் அக்கா, ஊட்டி வாங்க. ஒரு ஃபேன் ஆர் வெயிட்டிங். ம், ஃபேன்ஸ் வெயிட்டிங்கா? Super aunty, super face. Okay. எந்த ஊர் நீங்கள்? கோயம்புத்தூர். ஹாய் அக்கா. வணக்கம் திருமதி அக்கா. உங்கள் லிப்ஸ் ட்ரையாக இருக்குது, தண்ணி குடிங்க. தொப்புள் செம்ம. டக்கு டக்குன்னு வாங்க செல்ல குட்டிகளா. இன்றைக்கி 30 மினிட்ஸ் தான் லைவு. மதியம் 1 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவேன். எல்லாரும் வந்துடுங்க, சரிங்களா? Good name please. Name நான் உங்கள் செல்லம்மா. ஒரு கிஸ் கொடுங்க. மொபைல் நம்பர் சொல்லுங்கள். மொபைல் நம்பர் சொல்லலாம். சசி என்ன குப்பளம் அத்தக்கார். எஸ்டர்டே லைவில் ஒருத்தன் உங்கள் ஐடியை வச்சு மெசேஜ் பண்ணான். அவன் என்ன பண்ணீங்க? யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? இல்லை இல்லை சீனி, கண்டுபிடிக்கணும். அக்கா பின் செய்வீங்களா? எங்கே வரணும்? தொப்புளில் கட்டுவீங்களா? ஹாய் சசி அம்மா. உங்கள் சன் ராஜேந்திர டெய்லி டெய்லியும் கடவுள்கிட்ட போய் அழுகுறான் சசி அம்மா. அழு அழு. என்னுடைய பேர் தினேஷ். கொடுத்தவன் தவளும் தவளும் போல் கிடைக்குது. சரி, மைக்குது மைக்குது. சைபர் கிரைமில் கம்ப்ளீட் பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணிடலாம். லைவ் போடுறது என்ன யூஸ் உங்களுக்கு? சூப்பர். டக்கு டக்குன்னு லைக் போடுங்க செல்ல குட்டிகளா. சத்தமாக சொல்லுங்கள் தினேஷ். டக்கு டக்குன்னு இன்னும் 15 லைக் போட்டிங்கன்னா நான் ஓடிடுவேன். நான் போய் 1 மணிக்கு லைவ் போடுறேன். உங்கள் துணியில் ஒரு ஓட்டை இருக்கு. உங்கள் Super super super. Subramani ஹாய்ப்பா. டக்குன்னு போடுங்க. 10 லைக்கு 12 லைக்கு போட்டிங்கன்னா நான் லைவை கட் பண்ணிட்டு போயிட்டு 1 மணி லைவுக்கு ஜாலியாக வரேன். சரிங்களா? வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக 1 மணி லைவில் பேசலாம். ஓகேவா? சீக்கிரம் போடுங்க செல்ல குட்டிகளா. தங்க பிள்ளைங்க. யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, யாரெல்லாம் வீட்டில் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஃபங்க்ஷன் ஹால் வந்தால் எல்லாரும் நிறைய பேர் வந்து உட்காருவாங்க போல். இந்த மாதிரி கூட்டம் அமாவாசை. ஹாய் எல்லோரும், என்னோட வீடியோஸ் எல்லாரும் லைக் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஹாய் மேடம், பெங்களூர் உங்கள் தங்க பிள்ளைங்கவா டான்ஸ் பண்ணிட்டு வாங்க. டிரான்ஸ்லேஷன் சாரி கண்ணாடி சாரியா? சரி, வேர் பண்ணிட்டு தான் வரேன். வெயிட்டிங் ஃபார் you. சரிங்களா? அதுக்குன்னு ஒரு டேஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தால் தானே நல்லாயிருக்கும். சொல்லுங்கள், வந்துடுவோம். ஓகே. வெள்ளிக்கிழமை அதுமா வந்து போடுறானுங்க பாரு பேட் கமெண்ட்ஸ். உங்களுக்குலாம் சாமி தண்டனை கொடுக்காதாடா, இவ்வளோ அசிங்கமாக போடுறீங்க. தாமா இன்னைக்கு 1 மணிக்கு லைவ் வாங்க. 1 மணி இன்னைக்கெல்லாம் வரமாட்டேன். இன்னைக்கெல்லாம் அந்த டிரான்ஸ்ஃபர் சாரியில் வந்தேன்னு வச்சு என் புருஷன் எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு ஓடிடுவான். என் புருஷன் எனக்கு சண்டை எப்போ வருதா அன்னைக்கு போடுறேன் வெறுப்பேத்துறதுக்கு. ஹாய்ப்பா, ஹாய் டி, ஹாய். எங்களுக்கு என்னப்பா நீங்க ஜாலியா இருக்கீங்க. உங்களுக்கு என்னப்பா நீங்க ஜாலியா இருக்கீங்களா? சரிப்பா சரிப்பா. சரி, வேர் பண்ணிட்டு வாங்க. ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா. பாப்பா என்ன, பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாடா. நீங்க எந்த பிளேஸ்ல இருக்கீங்க? Hi good morning. Serial ஆக்டரா நீங்க? You are looking so cute. தேங்க்யூப்பா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா நான் போயிட்டு 1 மணி லைவுக்கு வரேன். இப்போ நான் வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு கோயிலில் இருக்கேன். முனியப்பன் கோயில் வந்தேன் நம்ம ஊர் பக்கத்தில். இப்போ வீட்டுக்கு போயிட்டு நான் உனக்கு அப்புறமா கால் வந்து கால்ன்ற 1 மணி லைவுக்கு எல்லாரும் சந்திக்கலாம் நண்பர்களே. உங்களோட சிரமத்துக்கு மன்னிக்கவும். இப்படி நான் போகிறேன்னு சொல்லும் போது பற்றியா என்னை விடாமல் இவ்வளோ பேர் பிடிச்சி வைக்கிறீங்க பற்றியா? உங்கள் அன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. ம் செல்லக்குட்டிகளா, உங்களோட அன்புக்கு நான் அடிமையாக இருக்கிறேன்.
அக்கா சுற்றி கேமரா காட்டுங்க. ஃபுல்லாக பிளேஸ், செம்ம பிளேஸ் பார்த்தீங்களா? 1 மணிக்கு transfer. No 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 no, transparent சாரிலாம் வரமாட்டேன். சசியம்மா, உங்கள் சன் ராஜேந்திரன் ஒரு பாவம் பண்ணலை சசியம்மா. உங்கள் சன் ராஜேந்திரருக்கு மட்டும் சசியம்மா இப்படி நடக்குது சசியம்மா. தெரியலையே அக்கா. இது ஐடி கம்ப்ளீட் பண்ணி அக்கா. ஆ, ஐடி கம்ப்ளீட் பண்ணிட்டா? கம்ப்ளைண்ட் பண்ணியான்னு கேட்குறியா? இல்லைடா இல்லைடா, இவ அவன் இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு பார்த்துக்கலாம். அவன் இன்னைக்கு வந்தானா போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம். எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு. எந்த இடத்துல இருக்கீங்க? கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கேன்ப்பா. சரிங்களா? சாரி சூப்பராக இருக்கா? இருக்குப்பா. அப்பா பார்க்க வந்தியா? ஆமாடா ஆமாடா. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்றேன். ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் என்னை பார்த்துட்டே போகிறாங்க. சரி, எனக்கு சேஃப் இல்லை. ஏன்னா நான் மட்டும்தான் வந்திருக்கேன். நான் போயிட்டு 1 மணி லைவுக்கு வரேன். சரிங்களா? Okay, bye friends, bye.